எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். வீரமங்கை வேலு நாச்சியாரின் பிறப்பு முதல் இறுதி வரை. தமிழக வெற்றிக்கழக கட்சித் தலைவரான விஜய் அவர்களின் முதல் பெண் அரசியல் வழிகாட்டியான வீரமங்கை வேலு நாச்சியாரின் பிறப்பு முதல் இறுதி வரை காண்போம். வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களின் பிறந்த நாளான 3 ஜனவரி 1730 என்ற தேதியின் அடிப்படையில் பிறந்த நாளான மூன்றிற்கான பலன்களை பார்ப்போம். வீரமங்கை வேலு நாச்சியாரின் தனித்துவமான மற்றும் சக்தி வாய்ந்த குணாதிசயங்களை கொண்டவராகவும் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள் இயற்கையாகவே ஆழமான கலை மற்றும் அதீத கற்பனை திறனோடு தன்னுடைய எண்ணங்களை இசை, எழுத்து, ஓவியம், நடனம், நடிப்பு மற்றும் தான் சார்ந்த துறைகளுக்கான வித்தைகளில் கைதேர்ந்து அதன் மூலம் செயல் வடிவமாக வெளிப்படுத்தும் பன்முக திறமை கொண்டும் வழக்கமான எல்லைகளை தாண்டி தனிப்பெரும் சக்தி கொண்டவராக தன்னை சமூகத்தில் அடையாளப்படுத்திக் கொள்வார். வீரமங்கை வேலுநாச்சியார் கல்வி, சிலம்பம், வாள் வீச்சு, ஈட்டி எறிதல், அம்பு விடுதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் போன்றவைகளில் வல்லவராகவும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது உள்ளிட்ட பல மொழிகளில் பேசக்கூடிய அற்புத மங்கையாக பலரும் ஆச்சரியப்பட்டு பார்க்கும் தனித்துவமான அரசியாக விளங்கினார். வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் தன்னுடைய 16ஆம் வயதில் சிவகங்கை சீமை மன்னர் முத்துவடுகநாதரை திருமணம் செய்து பட்டத்து ராணியானார். இவர்களுக்கு வெள்ளச்சி என்ற பெண் குழந்தை பிறந்தது. 1750ஆம் ஆண்டு முதல் 1772 வரை சுமார் 22 ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். ஆற்காட்டு நவாப்புக்கு கப்பம் கட்ட மறுத்ததால் ஆங்கில படையின் உதவியோடு நவாப்பின் படைகளும் இணைந்து முத்துவடுகநாதரை அழிக்கவும் சிவகங்கை சீமையை கைப்பற்றவும் திட்டம் தீட்டி முத்துவடுகநாதர் வழிபாட்டிற்காக காளையார் கோவிலுக்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது போர் முன்னறிவிப்பின்றி முத்துவடுகநாதரை நோக்கி சுட ஆரம்பித்தனர் கோழைகளான வெள்ளையர் படைகள். அதில் நிலை தடுமாறி வீர மரணமடைந்தார் முத்துவடுகநாதர். வெள்ளையர்கள் இதுபோன்ற குறுக்கு வழியில்தான் நம் நாட்டு வீரர்களை தாக்கி அல்லது துப்பாக்கியால் கோழைத்தனமாக மறைமுகமாக நின்று கொல்ல முடியுமே தவிர நேருக்கு நேர் நின்று வெல்ல தகுதியற்ற பேடிகளாகவே வெள்ளையர்கள் இருந்தனர். பின்னர் திடீர் தாக்குதலால் நிலைகுலைந்து போன வீரமங்கை வேலுநாச்சியார் தன் மகள் வெள்ளச்சி நாச்சியாரை தூக்கி கொண்டு தன்னுடைய வீர தளபதிகளான மருது சகோதரர்களுடன் உதவியுடன் 8 ஆண்டுகள் மறைமுகமாக வாழ்ந்து படைகளை திரட்டி மீண்டும் வெள்ளையர்களை எதிர்க்க தயாரானார்கள்.
வீரமங்கை வேலுநாச்சியார் தன் கணவரை கொன்ற அந்த நாட்களில் மாபெரும் சூளுரை எடுத்திருந்தார். அதாவது தன் கணவரை கோழைத்தனமாக கொன்ற தளபதி ஜோசப் ஸ்மித் மற்றும் பான்சோரை தானே வெட்டி சாய்ப்பதாக அறிவித்திருந்தார். வீரமங்கை வேலுநாச்சியார் மைசூர் மன்னர் ஹைதர் அலியிடம் உருது மொழியில் பேசி அவரை ஆச்சரியப்பட வைத்ததோடு தன்னுடைய வெள்ளையர்களுக்கு எதிரான போர் உதவிக்கான ஆதரவையும் பெற்றார். மைசூர் மன்னர் ஹைதர் அலி என்பவர் சாதாரண குதிரைப்படை வீரராக தனது வாழ்க்கையை தொடங்கி தனது போர் மற்றும் நிர்வாக திறமையால் படிப்படியாக உயர்ந்து 1761ஆம் ஆண்டுகளில் மைசூர் மன்னராக முழு அதிகாரத்தையும் கைப்பற்றியவர். இவருடைய மகன் திப்பு சுல்தான் என்பவர் மைசூர் புலி என்றழைக்கப்படும் அளவிற்கு வலிமை பெற்றவராகவே இருந்தார். ஒருமுறை ஹைதர் அலி வீரமங்கை வேலுநாச்சியாரின் வீர தளபதிகளான மருது சகோதரர்கள் காட்டிற்குள் புலியை அடித்து கொன்ற அந்த மாபெரும் சக்தியை கண்டு ஆச்சரியப்பட்டு தனது மகன் திப்பு சுல்தானுக்கு போர் பயிற்சி அளிக்கும்படி மருது சகோதரர்களை கேட்டுக்கொண்டார். அவர்களும் அன்பு கட்டளைக்காக வீர தளபதிகளான மருது சகோதரர்கள் திப்பு சுல்தானுக்கு போர் பயிற்சி அளித்து மாபெரும் சக்தி படைத்த வீரனாக திப்பு சுல்தானை உருவாக்கினார்கள். 1780ஆம் ஆண்டு வீரமங்கை வேலுநாச்சியார் ஹைதர் அலியின் படைக்கு தலைமையேற்று தன் படைகளை மூன்றாக பிரித்து மும்முனை தாக்குதலால் ஆங்கிலேயர்களை கொன்று குவித்து வதம் செய்தனர். ஒருபுறம் வீர தளபதிகளான மருது சகோதரர்கள் தனது வளரிகளால் வெள்ளையர்களுக்கு மரண பீதியை பரிசாக வாரி வழங்கியதோடு தலைதெறிக்க புறமுதுகு காட்டி கோழையர்களான வெள்ளையர்களை ஓட ஓட விரட்டி அடித்தனர். மற்றொரு புறம் வீரமங்கை வேலுநாச்சியாரின் மந்திரியான தளவாய் தாண்டவராயன் தனது போர் படைகளோடு வெள்ளையர்களை விரட்டி அடிக்க, மற்றொரு புறம் வீரமங்கை வேலுநாச்சியார் தனது பெண்கள் படையுடன் சிவகங்கை அரண்மனைக்குள் புகுந்து வெள்ளையர்களை, அதாவது கோழையான வெள்ளையர்களை துவம்சம் செய்ததோடு தன் கணவரை கொன்ற கோழைகளான ஜோசப் ஸ்மித் மற்றும் பான்சூரின் தலையை தனியாக வெட்டி எடுத்து தனது சூளுரையை நிறைவேற்றினார். இந்த சூளுரைதான் வீரமங்கை வேலுநாச்சியாரை பெரும் சக்தியோடு எழுச்சி பெற காரணமாக இருந்தது எனலாம். மேலும் வீரமங்கை வேலுநாச்சியாரின் மெய்க்காப்பாளரான குயிலி என்பவர் தனது உடல் முழுவதும் வெடிகுண்டுகளை தாங்கிக் கொண்டு கோழைகளான வெள்ளையர்களின் வெடிகுண்டு கிடங்கிற்குள் பாய்ந்து அனைத்தையும் அழித்து தேசத்திற்காக தற்கொலை படையாக மாறி தன் இன்னுயிரை இழந்தார். பின் உடையாள் என்ற பெண்ணிடம் வீரமங்கை வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்குமாறு ஆணையிட்டு மறுத்ததால் கோழையர்களான வெள்ளையர்கள் அப்பெண்ணை துண்டு துண்டுகளாக வெட்டி சிதைத்து எறிந்தனர். இதுபோன்ற எண்ணற்ற உயிர் தியாகங்களை கொடுத்து மீண்டும் சிவகங்கை அரசியாக ஆட்சியில் அமர்ந்தார் வீரமங்கை வேலுநாச்சியார்.
எண்கணித அடிப்படையில் வீரமங்கை வேலுநாச்சியாரின் பிறந்த எண் 3இன் தன்மையின் வழியாக தன்னுடைய பன்முக திறமை, உணர்ச்சிகளையும் எண்ணங்கள் மற்றும் படைப்பாற்றலையும் முழுமையாக வெளிப்படுத்தி தான் சார்ந்த மக்களுக்கு இன்பகரமான வாழ்க்கையையும் மகிழ்ச்சியையும் முழுமையானதாகவும் திருப்திகரமானதாகவும் மீண்டும் அமைத்து கொடுத்து வீரமங்கை வேலுநாச்சியார் திறம்பட ஆட்சி செய்தார். தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களும் இதுபோன்ற போராட்ட குணங்களை கொண்டவராக இருப்பதாலும் பெண்களின் வீரத்தை போற்றும் குணம் கொண்டவராக இருப்பதாலும் வீரமங்கை வேலுநாச்சியாரை தனது முதல் பெண் அரசியல் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் சேவை மனப்பான்மையோடு அரசியலில் களம் புகுந்திருக்கும் விஜய் அவர்களின் வெற்றி வாய்ப்புகளை பிரகாசப்படுத்தி நம் வாழ்வை வளப்படுத்துவோம். இனி வீரமங்கை வேலுநாச்சியாரின் விதி எண்ணான, அதாவது அவரது பிறந்த நாளான 3 ஜனவரி 1730 கூட்டி வரும் விதி எண்ணான 15 பற்றி சுருக்கமாக பார்ப்போம். வீரமங்கை வேலுநாச்சியார் குழந்தை பருவம் முதலே பன்முக திறமை கொண்டு செல்வ செழிப்பான குழந்தையாக வலம் வந்தவர். விதி எண் 15 என்பது தலைமை பண்பு, சுதந்திர உணர்வு, சேவை மனப்பான்மை மற்றும் தீவிரமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. வீரமங்கை வேலு நாச்சியாரின் ஆட்சியில் சிவகங்கை பல்வேறு வகையிலும் வளர்ச்சியடைந்து மக்கள் நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்ந்தனர். வீரமங்கை வேலு நாச்சியார் தன்னுடைய முதுமை காலத்தில் தனது மகள் வெள்ளச்சி மற்றும் தன்னுடைய வீர தளபதிகளான மருது சகோதரர்களிடம் நிர்வாக பொறுப்பை ஒப்படைத்தார். வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் சமூகம் மற்றும் பெண்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் தன்னுடைய பன்முக திறமையை கொண்டு வாழ்வின் சவால்களை எதிர்கொண்ட விதம் மற்றும் தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலைகளில் தமக்கு உதவி செய்த நண்பர்களை நினைவுபடுத்தியும் தனக்காக உயிர் தியாகம் செய்த குயிலிக்கு அவரது தியாகத்தை போற்றும் வகையில் சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி கிராமத்தில் தீப்பாய்ந்த அம்மன் என்ற பெயரில் ஒரு கோயில் குயிலின் நினைவாக கட்டினார். பின்னர் வீரமங்கை வேலுநாச்சியார் தப்பிச் செல்லும் போது அவரை ஆங்கிலேய படைகளுக்கு காட்டிக் கொடுக்க மறுத்த உயிர் நீத்த மாடு மேய்க்கும் சிறுமி உடையாளின் தியாகத்தை போற்றும் வகையில் அவளது உடல் வெட்டுப்பட்ட இடத்தில் ஒரு நடுக்கல்லை நட்டு தினமும் மக்களால் வழிபாடு செய்யும் முறையை ஏற்படுத்தி தன் கழுத்தில் அணிந்திருந்த அனைத்து ஆபரணங்களையும் கழற்றி அந்த நடுக்கலுக்கு காணிக்கையாக செலுத்தி வெட்டுடையாள் கோவில் என்று பெயரிட்டு.
அந்த இடத்தை மக்கள் வணங்கும் புண்ணிய ஸ்தலமாக மாற்றி வீரமங்கை வேலுநாச்சியார் தன்னுடைய நன்றி உணர்வையும் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் உயிர் தியாகம் செய்தவர்களின் குடும்பங்களுக்கு மன ஆறுதல் கூறியதோடு பொருள் உதவிகள் மற்றும் விவசாய நிலங்களை தானமாக கொடுத்து மக்கள் மனதில் அன்றும் இன்றும் என்றும் மங்கா புகழுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் வீரமங்கை வேலுநாச்சியார் 1796 டிசம்பர் 25ஆம் தேதி சிவகங்கை ராணியாகவே இறந்து சொர்க்கலோகம் அடைந்தார். வீரமங்கை வேலுநாச்சியாரின் நன்றி உணர்வுகளால் ஈர்க்கப்பட்ட தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய முதல் பெண் அரசியல் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய நன்றி உணர்வுகளை வெளிப்படுத்தி விஜய் அவர்கள் தம்முடைய தமிழக மக்களுக்காக என்றும் நன்றி உணர்வுடன் செயல்பட்டு தமிழக மக்களின் வாழ்வை வளப்படுத்தும் கலங்கரை விளக்காக நம் வாழ்வை நல்வழிப்படுத்துவார். நன்றி, வணக்கம்.